ஆரம்பிக்கலாங்களா?
Stalin தான் வராரு, விடியல் தர போறாரு. எவனாவது நல்ல ஆண்மகன் ஒரு தடவை பாடுறா. தற்குறி கூட்டத்துக்கிட்ட சிக்கிட்டு தவிக்கிறோம்டா.
புள்ள பாட்டு தெரியாம நான் பாடுனடா. அது என்னடா அடிக்கடி லொல்லு பண்ணிட்டே இருக்கிற நீ?
இந்த ஐயா கருணாநிதி சொல்வார்ல, கருணாநிதி சொல்வார்ல, தமிழர்களை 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 என்னை என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் இருடா, பேச விடு, அட பேச விடு. என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் கட்டு மரமாக மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், உங்களைத்தான் கவிழ்த்தி விடுவேன். அப்படி கவிழ்ந்தவங்க தான் நம்ம. அது திராவிட மாடல். ஐயா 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 விட்டுருங்க ஐயா, ஐயா முடியல ஐயா.
இப்ப யார் மேல மோதிருக்கு தெரியுமா?
யார் மேல?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இனிமே முத்தம் கொடுத்து பேசுங்கடா. அப்படி அப்படி
பைத்தியமா இவன் ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
முடியட்டும் விடியட்டும் முடியட்டும் முடியட்டும் நம்ம சொல்லிட்டு போயிட்டு இருக்கோம். இப்ப அந்த பாட்டை நம்ம தான் பாடுறோம். ஒரு பைத்தியக்கார பைய கூட்டத்துக்கிட்ட சிக்கிக்கிட்டோம்டா நாங்க.
கண்ணாடி சார் அது.
இதுல வர்ற வழியில எல்லாம் பல நூறு கோடி செலவழிச்சு பதாக என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை நான் ஒருபோதும் தலை குனிய விட மாட்டேன். எங்கிட்டு தலை இருந்தா தானே குனியறதுக்கு.
இந்த இம்சிய தாங்க முடியலையே ஆண்டவா.
பைத்தியக்காரா, என் தம்பிக்கு தான் யார் யாரோ தப்பு தப்பா பக்கத்துல இருந்து எழுதி கொடுக்குறாங்கன்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கே பக்கத்துல இருந்து தப்பு தப்பா எழுதி கொடுக்குறாங்க. ஐயா நீங்களால ஆள மாத்துங்கய்யா.
அதான்டா பூனை இழைச்சதுன்னா எனக்கு கொண்டாட்டமா இருக்குடா. உங்களை நான் பேசிக்கிறேன்.
டேய் ஏன்டா இப்படி இப்படி பைத்தியமா தெரிய அலையிறிய? பிராக்டிக்கலா பேசுவோங்கிறதே பார்த்து படிக்க வேண்டியது இருக்குது.
எங்கேயாவது நம்மளால பாதிச்சிருப்பானோ? இருக்கு இருக்கும்.
Master next.
என்னை பார்த்தா சும்மா ஒரு காமெடி பீஸ் மாதிரி தெரியுது. என்னடா வட இந்திய விரட்டி அடிக்கும் போது சீமான கூப்பிடும்ப பாரு, அப்ப நான் இருந்தா வருவேன்.
வரட்டு வரட்டு.
உலகத்துல திமுகவுக்கு ஓட்டு போடுறதும் திருட்டு பயல வீட்டுக்கு கூப்பிடுறதும் ஒண்ணுதான்.
இத மட்டும் கோரசா சொல்லுங்க.
திரும்ப திரும்ப நான் சொல்றேன்,
இந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
இன்னொரு முறை இங்க பாரு, உதயசூரிய ரெட்டல உதயசூரிய ரெட்டல உதயசூரிய ரெட்டல உதயசூரிய ரெட்டல,
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற.
அரை அங்குலம் கூட இந்த நாடு வளர்ச்சியை எட்டல.
கவிதை மாதிரி இருக்குதுல்ல? Good good good.
அவனுக்கு என்ன தெரியும்? பதினேழு சக்கரை போட்டு திங்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? ஒரு மயிலும் தெரியாது.
இந்த கெட்ட வார்த்தை பேசுற வல்ல இங்க வச்சுக்காத.
ஐயோ இது கெட்ட வார்த்தை எல்லாம் இல்லப்பா.
இல்லையா?
இல்லப்பா.
என்னடா இல்லன்றாரு?
ஆனா ஓட்டு வாங்க தெரியும். ஆக நாங்க ஆட்சிக்கு வந்தா நெசவாளருடைய வாழ்வை மேம்படுத்துவோம், நெசவாளருக்கு ஆக சாய பற்றைகளை உருவாக்குவோம்,
அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
ஆக அருப்பு கொட்டைகளை உங்க அக்கா பருப்பு விற்கிற மாதிரி போட்டு போயிருவாங்க, ஏதாவது பேசிட்டு போயிருவாங்க.
ஏன் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க?
என்னது பண்றேன் பண்ணிட்டு ஏன் டென்ஷன் ஆறேன்னு என்னைய கேட்க?
அமுகு டுமுகு அமால் டுமால்.